நம் அனைவரின் மீதும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி பிரார்த்தித்தவனாக, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் ஆவடி நகரம் சார்பில் நடத்துக்க நட நடக்கக்கூடிய முப்பத்தி ஓராம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு அதிகாரம் பெற அணி திரண்டு ஏழு மதுரை மாநாட்டின் தீர்மான விளக்கம் மற்றும் பலஸ்தீன இன படுகொலையை கண்டித்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நகரத்தினுடைய தலைவர் இஸ்மாயில் அவர்களே, வரவேற்புரையாற்றிய நகர செயலாளர் அபூபக்கர் அவர்களே, இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்துக்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய மாநில அமைப்பு செயலாளர் மனிதநேய மக்கள் கட்சி மாயவரம் ஜே அமீன் அண்ணன் அவர்களே, தலைமை கழக பேச்சாளர் தமுமுக கோவை சையத் அவர்களே, மாவட்டத்தினுடைய தலைவர் பி எம் எம் ஷேக் தாவூத் அவர்களே, மாநில பொருளாளர் எஸ் எம் ஐ ஆவடி அஜீஸ் அவர்களே, மாவட்ட செயலாளர் மனிதநேய மக்கள் கட்சி ஏ வி அஸ்தாபாய் அவர்களே, மாவட்டத்தினுடைய பொருளாளர் மதுரவாயல் அலி அண்ணன் அவர்களே, மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் ராஜா மைதன் அவர்களே மற்றும் முன்னிலை வகிக்கக்கூடிய மாவட்ட துணை செயலாளர்களே, அணி செயலாளர்களே, நகர நிர்வாகிகளே, கிளை நிர்வாகிகளே, திரளாக இங்கே குழுமியிருக்கக்கூடிய சமுதாய சொந்தங்களே, இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்திற்கு காவல் பொறுப்பளிக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி என்னுடைய உரையை துவக்கம் செய்கிறேன். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகத்திலே உருவானது. இந்த அமைப்பு உருவாவதற்கு முன்னர் இஸ்லாமியர்களுடைய நிலை எவ்வாறு இருந்தது என்பது நமக்கெல்லாம் நன்றாகவே தெரியும். ஏன் என்று கேட்பதற்கோ எதற்காக என்பதற்கோ எந்த விதமான ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில்தான் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. இழந்த, குறிப்பாக சொல்ல போனால் இழந்த உரிமையை மீட்பதற்காகவும் இருக்கின்ற உரிமையை காப்பதற்காகவும் தமிழகத்திலே தோன்றப்பட்டது. தோன்ற உடனே பாபர் மசூதி இடிப்பு தினத்தை கையில் எடுத்து அதற்குண்டான நீதியை கேட்டது. இடித்தது என்னவோ அயோத்தியில் இருந்தாலும்.